உங்க வெற்றி பறிக்கப்பட்டது, அது உண்மைதான், அதனால உங்க வெற்றி செல்லும் அப்படின்னு சொன்னா மீண்டும் விஜய பிரபாகரனுக்கு எம்பி பதவி கொடுக்கப்படுமா? ஒருவேளை அந்த வழக்கை வந்து நீங்க அஞ்சு வருஷம் கழிச்சு தீர்ப்பு வருது அப்படின்னா இதனால பாதிக்கப்பட்ட நபர் யாரு? vijayaprabhakaran. அப்ப எதிர்த்து நின்று சூழ்ச்சி செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தா manickam tagore அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த manickam tagore இந்த ஐந்தாண்டு காலம் பதவி அனுபவிச்சுட்டு போயிறாரு. இதுல vijayaprabhakaran தான் லாஸ். ஆனா இப்ப வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு மாற்றம் எழுவது போல நீதிமன்றம் எப்போதுமே என்ன பண்ணுது அப்படின்னா நல்ல தீர்ப்பு கொடுக்கலாம், ஆனா அந்த கால தாமதம் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. மக்களுமே என்ன எதிர்பார்க்கிறாங்க? நியாயம் கிடைக்கணும், உடனடியாக கிடைக்கணும். இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ரொம்ப வெகு ஃபாஸ்டா போயிட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து பொறுமைன்றது ஒண்ணு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இந்த உலகமே அப்படி இயங்க ஆரம்பிச்சிருச்சு, வேக வேகமா வேக வேகமா போறது. அப்போ ஒரு தீர்ப்புக்கு மட்டும் நீங்க நான்கு ஆண்டு, ஐந்து ஆண்டு, ஏழு ஆண்டு, அம்மையார் ஜெயலலிதாவோட சொத்து குவிப்பு வழக்கு, அவங்க வழக்கு எப்போ தொடுக்கப்பட்டது, அதுக்கப்புறம் அவங்க எத்தனை வழக்கை சந்திச்சாங்க, எத்தனை வாட்டி சிறை போனாங்க, மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வந்து வழக்குல வந்து தீர்ப்பு வருது. அப்போ இந்த நாட்டின் சட்டத்திட்டம் வந்து உடனடியாக நீதி வழங்குறதை விட ஒரு மனிதனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அது உடனடியாக கிடைக்க வேண்டும்.